நடிகர் அரவிந்த் சாமியால சூப்பர் ஸ்டார் rajinikanth தரையில படுத்து தூங்கியிருக்காராம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரஜினியினுடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்ந்து போயிருக்காங்க. அரவிந்த் சாமியால சூப்பர் ஸ்டார் rajinikanth தரையில படுத்து தூங்கியிருக்காரு. இதுவே அவரிடத்துல வேற யார் இருந்தாலும் இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, தலைவருக்கு ரொம்ப பெரிய மனசு அப்படின்னு கொண்டாடிட்டும் இருக்காங்க. அழகான ராட்சசன் அப்படின்னு பெயரெடுத்த அரவிந்த் சாமிக்கு நேத்து பிறந்த நாள் முடிஞ்சிருக்கு. அவருக்கு நிறைய பேர் சோசியல் மீடியால அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரவிந்த் சாமி நடித்த படங்கள்ல அவங்களுக்கு பிடிச்ச படங்கள், பாடல்கள், அவருடைய படத்துல வர இவங்களுக்கு பிடிச்ச சீன் அப்படின்னு நேத்துல இருந்தே சோசியல் மீடியால நிறைய விஷயங்கள் வைரலா போயிட்டு இருக்கு. அந்த வகையில மணிரத்னம் இயக்கத்துல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான தளபதி படம் மூலம் தான் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு அரவிந்த் சாமி. சூப்பர் ஸ்டார் rajinikanthும் மம்முட்டியும் நண்பர்களாக நடித்த தளபதி படம் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னாலே எல்லார் மனசுக்கும் முதல்ல வர படம் தளபதி படம். மறக்கணும்னு நினைச்சா கூட யாராலையும் மறக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு ஃபேமஸான படம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட தளபதி படத்துல நடிச்சிருந்த அனுபவம் பத்தி அரவிந்த் சாமி முன்னாடி சில இன்டர்வியூக்கள்ல பேசினது நேத்துல இருந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தளபதி படத்துல நடிச்சப்போ நான் சூப்பர் ஸ்டார் rajinikanthஐ தரையில படுத்து தூங்க வச்சுட்டேங்க. தளபதி படத்துல எனக்கான சீன் வர்றப்போ டிரெக்டர் சொன்னதுக்கு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே நான் செட்டுக்கு போயிட்டேன். அதனால என்ன வெயிட் பண்ண சொன்னாங்க. சும்மாவே உட்காந்துருக்கிறதுக்கு பதிலாக நான் அங்கே போய் செட்டை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணி அவ்வளவு நீட்டாக ஒரு ரூம் இருந்தது, ஒரு பெட்டோட இருந்தது. எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்தனால நான் சரின்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ளே போய் அங்கே இருந்த பெட்டில் படுத்திருந்தேன். என்னையும் அறியாமல் நான் தூங்கிட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து நான் கண் முழிச்சு பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஷாக்காக இருந்தது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அதே ரூமில் தரையில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது நான் தூங்கிட்டு இருந்த அந்த ரூமும் அந்த பெட்டும் ரஜினி சாருக்காக ரெடி பண்ணப்பட்டது அப்படின்னு. என்னுடைய தூக்கம் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னை எழுப்பாம தரையிலேயே படுத்து தூங்கியிருக்காரு ரஜினி சார். புதுமுக நடிகர், முதல் படம் அப்படி இருக்கும்போது அவர் தன்னுடைய படுக்கையில் படுத்து தூங்கியதை பார்த்து ரஜினி கோவப்பட்டு, ஏ தம்பி இது ஏன் பெட்டுப்பான்னு சொல்லி அவரை எழுந்து வெளியே போக சொல்லாம, யாரோ சின்ன பையன் தூங்குறாரு, அவர் தூக்கத்தை கெடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தரையில படுத்து தூங்கிய அந்த மனசுதான் சார் கடவுள் அப்படின்னு ரஜினியினுடைய ரசிகர்கள் இந்த விஷயத்த ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இத்தனைக்கும் தளபதி படத்துல நடிச்சப்போ அரவிந்த் சாமிக்கு வெறும் இருபது வயசு தான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.